யாபேஸின் ஜெபம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடிருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த யாபேஸ் ஜெபிக்கிற ஜெபத்தை பாருங்கள். மிக அருமையாக அவர் ஜெபிக்கிறார். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதியும். இரண்டாவதாக, என் எல்லையை நீர் பெரிதாக்கும். மூன்றாவதாக, உமது கரம் என்னோடு இருக்க வேண்டும். நாம் என்றைக்காவது ஆண்டவருடையத்தில் கேட்டிருப்போமா, ஆண்டவரே உமது கரம் என்னோடு இருக்க வேண்டும். ஆண்டவருடைய கரம் நம்மோடு கூட இருக்கும்போது அநேக நன்மையான காரியங்களை செய்வதற்கும் அநேக தீமையான காரியங்களை செய்ய விடாமல் தடுப்பதற்கும் அது உதவிகரமாக இருக்கும். மூன்றாவதாக, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். தீங்கு, ஒருவேளை இந்த உலகத்திலே பல விதமான தீங்குகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, பல தீமையான காரியங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு நீர் என் ஆத்துமாவை, என்னை, என்னுடைய குடும்பத்தை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொள்கிறான். அருமையானவர்களே, அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்திலே நாமும், ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதியும், என் எல்லையை பெரிதாக்கும், உம்முடைய கரம் என்னோடு கூட இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்னை காத்தருளும் என்று சொல்லி ஜெபிப்போம். கர்த்தர் நம்முடைய வேண்டுதலை அருளி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென்.
நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக.